நேயர்களுக்கு வணக்கம். பறம்பு விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது வந்து விற்பனைக்கான பதிவுங்க. விற்பனைக்காக வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் மூங்கிலேரிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குது இந்த விற்பனைக்கான பதிவு. இந்த விற்பனைக்கான பதிவில் மொத்தம் அஞ்சு பெருவிடை பொட்டைகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பொட்டைகள் எல்லாமே ரெண்டரை கிலோவில் இருந்து மூன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பொட்டைங்க. ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து முட்டை வச்சுதுங்க. நல்ல ஷைனிங்கில் நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கிறது. நல்ல குவாலிட்டியான பெருவிடை பொட்டைங்க. இது வந்து நல்ல ஒரு குஞ்சு பொரிப்பு திறன் கொடுக்கக்கூடிய ஒரு பட்டைங்கள் தான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கில் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கால் கனம் இது எல்லாமே நல்லா இருக்குது. பண்ணையாக வைக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சு பொட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல சவலாக எடுத்து போட்டிங்கன்னா இதுலேருந்து நல்ல ப்ரீடிங் பண்ணி எடுத்துக்கலாம். நம்பரை வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். நன்றி.